நாட்டில் எத்தனையோ சித்தர்கள், மகான்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழும் சித்தர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய தெய்வங்கள். ஜீவசமாதி அடைந்தவர்கள் சூட்சமமான அருவமான உருவத்தில் நடமாடுகிறார்கள். வாழும் சித்தர்கள் நடமாடும் தெய்வங்களாக இருக்கிறார்கள். மேலும் இன்று பெரிய கோயில்களில் ஒவ்வொரு கோயில்களிலும் மகான்களின் ஜீவசமாதி தான் அங்கு பெரும்பாலும் பெரிய கோயில்களில் இருக்கிறது. உதாரணத்திற்கு திருப்பதி கொங்கணர் ஜீவசமாதி, திருவண்ணாமலையில் ஏகப்பட்ட சித்தர்களின் ஜீவசமாதி, பழனியில் போகரின் ஜீவசமாதி, இப்படி பல சித்தர்களின் ஜீவசமாதி மிகப்பெரிய கோயில்களில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதுதான் அங்கு தெய்வமாக கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதமும் அருளும் செய்து வருகிறார்கள். இந்த உண்மை ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். மேலும் இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் சித்தர்கள், மகான்கள். அவர்கள் என்றும் அழிவற்ற பரமாத்மாக்கள், தெய்வங்கள். கலியுகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் கோயில்களில் இருக்கலாம். அந்த கோயில்களுக்கு நாம் எளிதில் சென்று வரலாம். ஆனால் மகான்களின் ஜீவசமாதியும் வாழும் சித்தர்களாக இருக்கக்கூடியவர்களையும் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நாம் அவர்களை போய் பார்க்க முடியாது. இது நிதர்சனமான உண்மை. மேலும் தெய்வத்தின் அனுக்கிரகம் இருந்தால்தான் மகான்களின் ஜீவசமாதிகளை அணுகி சகல பாவங்களையும் கர்மவினைகளையும் ஒருவன் துடைத்தெறிய முடியும். இது எந்த கோயில்களிலும் எந்த சாமியும் கர்மவினையை துடைத்தெறியாது. இவர்கள் என்றும் அழிவற்ற பரம்பொருள். இவர்கள் பிறப்பு மனிதர்களாக இருந்தாலும் தெய்வ நிலையை அடைந்தவர்கள். அதாவது பரம்பொருளிடம் ஐக்கியமான பரமாத்மாக்கள். ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதே முக்தி. அதுதான் மனித வாழ்வின் குறிக்கோள். ஆனால் ஒரு மனிதன் அந்த நிலையை எளிதில் அடைய முடியுமா? ஒரு காலம் முடியாது. இவர்கள் எல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் போராடிய போராட்டம், அது பற்றி வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மேலும் ஒவ்வொரு மகான்களும் சித்தர்களும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் போராட்டமானது. அதை தான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்பார்கள். அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி நினைப்பவர்கள், இப்போது இருக்கும் நிலையை பற்றி நினைப்பவர்கள் இது இரண்டுக்கும் சம்பந்தமில்லாத ஒன்று. அதாவது மனித ஆத்மா அந்த சித்தி நிலையை அடைந்த பிறகு அவர்களுக்கு எதுவுமே தேவையற்றது. அவர்கள் கேட்பதெல்லாம் அவர்கள் பக்கத்திலே அருகிலே வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு எதற்கு இந்த பொருட்கள்? அதனால் அவர்கள் இதையெல்லாம் விரும்புவதில்லை. நாம் தான் விரும்புகிறோம். நாம் தான் அதிக தேவைக்கு ஆசைப்படுகிறோம். அதனால் அவர்கள் ஆசையை துறந்து இறைவனின் திருவடியில் வாழ்பவர்கள். அப்படிப்பட்டவர்களை குருவாக ஏற்று எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களை குருவாக அடைவதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இது சாதாரண விஷயமல்ல. ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் இருந்து ஒவ்வொரு மனிதனையும் வெற்றி பெற செய்பவர்கள் அவர்கள்தான். அவர்களுடைய அனுக்கிரகம் இருந்தால்தான் இறைவனின் திருவடியை அடைய முடியும். மேலும் இன்று எத்தனையோ சாமியார்கள் என்ற போர்வையில் போலி சாமியார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல கோடிகளையும் பல லட்சியங்களையும் மக்களிடம் வாங்கி கொண்டு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாமியார் என்பவர்கள் எல்லாவற்றையும் துறந்தவர்கள். அவர்கள்தான் சித்தர்கள், அவர்கள்தான் உண்மையான சாமியார்கள். மேலும் ஆசைகளை வெறுத்தவர்கள், இந்த உலக இன்பங்களை வெறுத்தவர்கள்தான் இறைவனிடம் நெருங்க முடியும். ஆனால் பற்றறுக்காமல் யாரும் பரமனை அடைய முடியாது. மேலும் உலகியல் வாழ்க்கை இன்பங்களை பற்றி கொண்டு தொற்றிக்கொண்டு எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு நிச்சயம் பரம்பொருளை யாராலும் அடைய முடியாது.
நன்றி, வணக்கம்.